அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 9ஆம் இடம் என்பது தந்தை ஸ்தானமாகும். அந்த 9ஆம் இடமே பாக்கியஸ்தானமும் ஆகும். தொலைதூர பயணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானமும் அந்த 9ஆம் இடமாகும். 10ஆம் இடம் என்பது கர்மஸ்தானமாகும். 9ஆம் இடம் என்பது தர்மஸ்தானம், 10ஆம் இடம் என்பது கர்மஸ்தானம். அந்த 10ஆம் இடம் என்பது தொழில், உத்தியோகம், வியாபாரம், ஜீவனம் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய ஸ்தானமாகும். புகழ் பெருமையை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் அந்த 10ஆம் இடமும் ஆகும். ஆகவே அந்த பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய 9ஆம் இடத்திற்கு அதிபதியானவன், லக்னத்திலிருந்து 9ஆம் இடத்திற்கு அதிபதியானவன் அந்த ஜீவனஸ்தானம், புகழ்ஸ்தானம், தொழில்ஸ்தானம், உத்தியோகஸ்தானமாகிய கர்மஸ்தானமாகிய அந்த 10ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையிலே சுப நிகழ்ச்சிகள், சுப பலன்கள் நிறைந்ததாக காணப்படும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்றது. லக்னத்திற்கு தர்மஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 9ஆம் இடத்திற்கு அதிபதி கர்மஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 10ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருடைய வாழ்க்கையிலே சுப பலன்களும் சுப நிகழ்ச்சிகளும் சுபமும் நிறைந்ததாக காணப்படும். அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 9ஆம் இடம் தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் 10ஆம் இடத்தில் இருந்தால் மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 9ஆம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் 10ஆம் இடத்தில் இருந்தால், ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 9ஆம் இடம் மகரம். அந்த மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். 10ஆம் இடமும் கும்பம். அந்த கும்பத்திற்கு அதிபதியும் சனி பகவானே ஆவார். ஆகவே ரிஷபம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே 9ஆம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் 10ஆம் இடத்தில் இருந்தால், அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு 9ஆம் இடம் கும்பம். அந்த கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த மிதுனம் லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய மீனத்தில் இருந்தால், மிதுனம் லக்னத்தில் பிறந்த ஜாதகத்திலே 9ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் 10ஆம் இடத்தில் இருந்தால், கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு 9ஆம் இடம் மீனம். அந்த மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அந்த கடகம் லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய மேஷத்தில் இருந்தால், கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 9ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் 10ஆம் இடத்தில் இருந்தால், அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு 9ஆம் இடம் மேஷம். அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அந்த சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த 9ஆம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த 10ஆம் இடத்தில் இருந்தால், அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு 9ஆம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆகவே கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 9ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் 10ஆம் இடத்திலே மிதுனத்திலே இருந்தால், அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு 9ஆம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவான் அந்த துலாம் லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய கடகத்தில் இருந்தால், துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 9ஆம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் 10ஆம் இடத்தில் இருந்தால், அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 9ஆம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் 10ஆம் இடமாகிய சிம்மத்தில் இருந்தால், விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 9ஆம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் 10ஆம் இடத்திலே சிம்மத்திலே இருந்தால், அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு 9ஆம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். ஆகவே தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 9ஆம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த தனுசு லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய கன்னியிலே இருந்தால், அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு 9ஆம் இடம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். ஆகவே மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த மகரம் லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய துலாத்தில் இருந்தால், அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு 9ஆம் இடம் துலாம். அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான், 10ஆம் இடம் விருச்சிகம். ஆகவே கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த கும்பம் லக்னத்திலிருந்து 10ஆம் இடமாகிய விருச்சிகத்தில் இருந்தால், கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 10ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்தால், 9ஆம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் 10ஆம் இடத்திலே இருந்தால் அந்த கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே வாழ்க்கையிலே சுப நிகழ்ச்சிகள், சுபமங்கள காரியங்கள் நிறைந்ததாக காணப்படும் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு 9ஆம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஆகவே மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய அந்த செவ்வாய் பகவான் அந்த மீனம் லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய தனுசுவில் இருந்தால், மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த மீனம் லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் இருந்தால், இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 9ஆம் இடத்திற்கு அதிபதி 10ஆம் இடத்தில் இருந்தால் எந்தெந்த லக்னத்திற்கு எந்தெந்த இடம் 9ஆம் இடம், அந்த 9ஆம் இடத்திற்கு அதிபதி யார், அந்த அதிபதி 10ஆம் இடத்தில் இருந்தால், லக்னத்திற்கு 9ஆம் இடத்திற்கு அதிபதி 10ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு, அதாவது தர்மஸ்தானாதிபதி கர்மஸ்தானத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் சுபம் மங்களம் நிறைந்ததாக காணப்படும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.